susheela அம்மா அவர்களோட தலைவாணிக்கு அடியில் இருந்த விஷயத்தை பார்த்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்பவே ஷாக் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல பின்னணி பாடகி பி. சுசீலா அவர்களை நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரியும். அவங்க ஏராளமான பாடல்கள் பாடியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற பாடகி அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு சமீபத்தில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்துச்சு. அதை தொடர்ந்து அவங்கள பற்றின ஏதாவது ஒரு செய்தி சோசியல் மீடியாவில் வந்த வண்ணமே இருக்குது. அந்த வகையில் சமீபத்தில் தெரிய வந்திருந்தது என்ன அப்படின்னா, susheela அம்மா அவர்களோட பெட்டில் இருந்த விஷயத்தை பார்த்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஷாக் ஆகியிருக்காங்க. அது வேற ஒன்றும் கிடையாது, அவங்க படுத்திருந்த கட்டில போய் பார்க்கும்போது தலகாணி கடியில் அவங்க சாமி ஃபோட்டோ ஒன்று வச்சுருந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு தான் அவங்க ஷாக் ஆகியிருக்காங்க. இத்தனை வருடங்களாக இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க பண்ணது கிடையாது, ஏன் இப்போ திடீர்னு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்க ரொம்பவே ஷாக் ஆகியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயத்த அவங்கள்ட்டையுமே கேட்டிருக்காங்க. அதற்கு susheela அம்மா என்ன பதில் சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னா, நான் ரொம்பவே தெய்வ நம்பிக்கை உடைய ஒரு பொண்ணு, எனக்கு கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்தே நான் அதை பின்பற்றி வந்துட்டு இருக்கேன். அண்ட் எனக்கு இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைக்கிறதுக்கு, என் பாடல்கள் எல்லாம் மக்கள்கிட்ட போனதுக்கு, அண்ட் இன்றளவும் நான் இப்படி இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக நான் கடவுளை தான் நினைப்பேன். அண்ட் இப்போ எனக்கு உடம்பு முடியாமல் போனதுக்கப்புறம் அவரை நேரடியாக போயிட்டு என்னால் கோயிலுக்கோ இல்லை மற்ற இடங்களுக்கோ போய் பார்க்க முடியலை. அந்த ஒரு காரணத்தினால தான் என் பக்கத்துலேயே அவர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தலவாணி கடியில் அவரோட ஃபோட்டோ வச்சு நான் படுக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குது. அண்ட் இதனால தான் இந்த ஒரு விஷயத்தை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த ஒரு விஷயத்தை கேட்டு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்களாமா. இவங்க எந்த அளவுக்கு கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். சமீபத்தில் கூட அவங்க திருப்பதிக்கு போயிட்டு மொட்டை போட்டு தரிசனம் பண்ணியிருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தன்னால் எங்கேயும் போக முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க சாமி ஃபோட்டோவை தலைவாணி கடியில் வச்சு படுத்திருந்திருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னை பொறுத்தவரை கடவுள் எல்லா இடத்துல இருக்காரு. ஸோ அவங்க பண்ண தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, கூலி படத்தில் கன்னட ஆக்டர் உபேந்திரா அவர்கள் நடிக்கிறாரு அப்படிங்கிறது தான். லோகேஷ் கனகராஜ் அவர்களோட இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணிட்டு இருக்க படம் தான் கூலி. இந்த ஒரு படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. காரணம் லோகேஷ் கனகராஜ் அவர்களோட டைரக்ஷன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சத்யராஜ் சார் இருக்காரு. அண்ட் இன்னும் முக்கியமான சில நடிகர்கள்லாம் இருக்காங்க. இந்த படத்தில் வில்லனா கன்னட நடிகர் உபேந்திரா அவர்கள் நடிக்க போறாரு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அண்ட் இதற்கு முன்னாடி இந்த ஒரு கேரக்டருக்காக தெலுங்கு ஆக்டர் நாகார்ஜுனா அவர்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை போயிருக்கு. அவர் ஒரு கட்டத்தில் முடியாது அப்படின்னு சொல்லவே அடுத்து கன்னட ஆக்டர் உபேந்திரா அவர்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. உபேந்திரா அவர்கள் சூப்பர் ஸ்டாரோட ஒன் ஆஃப் the fan தான். இந்த ஒரு வாய்ப்பை கிடைச்ச உடனேயே அவர் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. கதையை கூட கேட்கலையாமா. அண்ட் இந்த ஒரு காரணத்தினால இந்த படத்தோட வில்லன் உபேந்திரா தான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. என்னை பொறுத்தவரை நாகார்ஜுனா இருந்தால் நல்லா இருக்குமோன்னு தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.